மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் சொந்த வீட்டை அடையும் கனவு மிகப்பெரிய ஒன்று. அது தாமதமாகும் என்றாலும் அவர்கள் வாங்கும் வீடு காலம் கூட குலையாத அரண்மனை போல இருக்கும். அவர்களின் கிரகங்கள் நடுவயதில் வீட்டுக்கான வாய்ப்பை உறுதி செய்கின்றன. சனி, குரு அல்லது சுக்கிரன் நன்மையுடன் இருந்தால் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த இடத்தில் நீண்ட கால ஆசிர்வாதமுள்ள வீட்டை வாங்குவார்கள். மேலும் அவர்கள் கட்டும் வீடு மட்டுமில்லாமல் அந்த வீடு முழு குடும்பத்திற்கும் ஒரு ராஜ்யம் போல இருக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு வாகன யோகம் நிச்சயம் உள்ளது. அவர்கள் அடையும் முதல் வாகனம் சின்னமாக இருந்தாலும் பின்காலத்தில் பெரிய செல்வ சின்னமாக அவர்களுக்கு வாகனம் ஒரு பிரதாப்தம் அல்ல, ஒரு பெருமை. சனி மற்றும் குரு இணைந்து அவர்களுக்கு வாகன மகிழ்ச்சி தரும். மகர ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் நிதானமான ஓட்டுநர்கள், அதே சமயம் நேர்த்தியான சிந்தனை. அதனால் வாழ்க்கையின் பின்பாதியில் அவர்களிடம் நிலையான செல்வம், சொத்துக்கள், வணிக வளர்ச்சி என அனைத்தும் சேரும். அவர்களின் அதிர்ஷ்டம் உழைப்போடு கலந்து வரும். அதுதான் அவர்களின் பெருமை. மேலும் மகரம் ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் பிரமுகராக திறன் கொண்டவர்கள். அவர்கள் நிர்வாகம், அரசியல், சட்டம், கட்டுமானம், கல்வி, தொழில்நுட்பம், முதலீடு ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களின் திட்டமிடும் திறன், பொறுமை மற்றும் தீர்மானம் இவை மூன்றும் அவர்களை எல்லோரிடமும் முன்னோடியாக நிறுத்தும். அவர்கள் ஒருமுறை உயர்ந்தால் மீண்டும் கீழே வரமாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அடித்தளம் கல் போல உறுதியானது. அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் கடினமானவராக தோன்றினாலும் உள்ளே மிகவும் ஆன்மீக உணர்வு கொண்டவர்கள். அவர்கள் கடவுளை அடையும் வழி, உழைப்பும் மென்மையும். அவர்கள் சடங்குகளில் சிக்காமல் கடவுளை செயலில் காண்பவர்கள். அவர்களின் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் அவர்களை தாழ்த்துவதற்காக அல்ல, அவர்களை ஆன்மீக உயரத்திற்கு உயர்த்துவதற்காக. அதனால் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் ஆழமான அமைதியை அடைவார்கள். மேலும் அவர்கள் காதலில் உறுதி மிகுந்தவர்கள். அவர்கள் ஒருவரை நேசித்தால் அந்த நபரை வாழ்நாள் முழுவதும் பாதுகாக்கும் உறுதியுடன் இருப்பார்கள். அவர்களின் துணைவர் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டமாக மாறுவார்கள். திருமணத்திற்கு பிறகு மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பெரும்பாலும் நிலையாகவும் வளமாகவும் மாறும். அவர்கள் குடும்பத்தை சீராக நடத்தும் திறமை உடையவர்கள். அவர்களது அமைதி வீடு முழுவதும் அமைதியாக மாறும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் பலமான உடல் அமைப்பை உடையவர்கள். ஆனால் அதிக உழைப்பால் மன அழுத்தம் வரும் வாய்ப்பு உண்டு. அவர்கள் தங்கள் உடலையும் மனதையும் சமநிலைப்படுத்த யோகா, தியானம், அமைதியான பயணம் போன்றவற்றை செய்ய வேண்டும். அவர்கள் இயற்கையுடன் இணைந்தால் அவர்களின் மனம் மேலும் உறுதியாகும். சனி அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறார். அதனால்தான் அவர்கள் நீண்ட ஆயுள் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர் பிறரிடமிருந்து தானாக மரியாதை பெறுவார்கள். அவர்கள் பணிவுடன் நடந்தாலும் அவர்களின் ஒளி மிதமாய் மின்னும் சூரியனாக இருக்கும். அவர்களின் செயல்களே அவர்களின் புகழை பேசும். அவர்கள் பேசாமல் தலைவர்களாக மாறுவார்கள். யாரிடமும் தாங்கள் பெரியவர்கள் என்று சொல்லாமல், ஆனால் அனைவரும் அவர்களை அப்படி நினைப்பார்கள். மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை இறுதியில் முழுமை பெறும்.
அவர்கள் தங்கள் உழைப்பின் பலனை அனுபவிப்பார்கள். அது சொத்து, புகழ், குடும்ப மகிழ்ச்சி, ஆன்மீக அமைதி அனைத்தும் சேர்ந்து வரும் நிலை. அவர்கள் பின்வரும் தலைமுறைக்கு உறுதி, ஒழுக்கம், உழைப்பு ஆகியவற்றின் எடுத்துக்காட்டாக மாறுவார்கள். அவர்களின் பெயர் காரணத்திற்கு பிறகும் நினைவாக நிலைத்திருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் என்பது நம்பிக்கையின் வடிவம், பொறுமையின் மரம், வெற்றியின் முகம். அவர்களின் வாழ்க்கை சின்ன சின்ன தோல்விகளில் தொடங்கி பெரும் வெற்றியில் முடியும் ஒரு காவியம். அவர்கள் பிறந்தது சாதாரண வாழ்க்கைக்காக அல்ல, உலகத்தை சிறிது மாற்றும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த பிறந்தவர்கள். அவர்கள் சூரியன் போல தாமதமாக உதித்தாலும் ஒருமுறை உதித்தால் எல்லோரையும் ஒளிரச் செய்வார்கள். ஏனென்றால் மகரம் ராசியின் அதிபதி சனி பகவான் ஒழுக்கம், பொறுமை, நீதி மற்றும் நிலைத்த வெற்றி ஆகியவற்றின் கருவி. இவர்களுக்கு சனி மிகப்பெரிய ஆசான். அவர் சோதனைகள் கொடுத்து பாடம் கற்பிப்பார். ஆனால் அந்த பாடம் முடிந்ததும் அவர்களின் வாழ்க்கை வெற்றியின் சிகரத்தில் நிற்கும். மகரத்தில் சூரியன் இருந்தால் அவர்கள் அரசாண்மை குணம், தலைவர் தன்மை, கட்டுப்பாடு உடையவர்கள். சந்திரன் இருந்தால் மன ஆழம், மென்மை, நுண்ணுணர்வு அவர்களுக்கு இருக்கும். குரு இருந்தால் அதிர்ஷ்டம், செல்வம், புகழ் பல மடங்கு உயரும். சுக்கிரன் இருந்தால் அழகு, கலை, செல்வ வாழ்க்கை கிட்டும். புதன் இருந்தால் சிறந்த பேச்சுத்திறன், நிர்வாகம், வணிக நுண்ணறிவு வரும். சனி அவர்களுடைய ராசியிலோ அல்லது லக்னத்திலோ வலுவாக இருந்தால் அவர்கள் பிரமுகர், அரசியல்வாதி, வணிக அதிபர் அல்லது அமைப்பு தலைவனாக மாறுவார்கள். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம். மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் தாமதமானது, ஆனால் மிக உறுதியானது. அவர்கள் நம்பிக்கை, உழைப்பு, ஒழுக்கம் ஆகியவற்றால் அதிர்ஷ்டத்தை தாங்களே உருவாக்கும் வகையினர். அவர்களின் அதிர்ஷ்டம் 30 வயதிற்கு பிறகு பெரிதும் வளரத் தொடங்கும். 35 வயதிலிருந்து 40 வயதிற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றம், செல்வம், மகிமை மற்றும் மன அமைதி ஆகியவை சேரும். அவர்களின் வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டமில்லை, ஆனால் நிலையான அதிர்ஷ்டம் உறுதி. மகரம் ராசிக்காரர்களுக்கு சில ராஜயோகங்கள் மிகவும் முக்கியம். இதற்கு எடுத்துக்காட்டு சனி பிளஸ் குரு இணைவு மிக பெரும் சமூக மரியாதை மற்றும் நிலையான புகழ் தரும். சனி பிளஸ் சுக்கிரன் செல்வம், வாகனம், அழகான வீடு தரும். சூரியன் பிளஸ் குரு அதிகாரம், அரசியலில் வெற்றி, அரசு பதவி வாய்ப்பு தரும். சனி பிளஸ் புதன் வணிகம், நிர்வாகம், அறிவும் திட்டமிடும் திறன் அதிகரிக்கும். இந்த ராஜயோகங்கள் இவர்களுக்கு வாழ்க்கையின் நடுவில் அல்லது பின்காலத்தில் மிகப்பெரிய உயர்வு தரும். அவர்களின் வெற்றி திடீரென அல்ல, வேரோடு நிலைப்படுத்தப்பட்டதாக இருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் ஒரு தொழிலில் நீண்ட காலம் நிலைத்திருப்பார்கள். ஆனால் அவ்வப்போது அவர்கள் முன்னேற்றத்திற்காக திசை மாற்றம் செய்வார்கள். அவர்கள் ஒரே பாணியில் தொடங்கி அதே துறையில் தலைவர்களாக மாறுவார்கள். அவர்களுக்கு பொருத்தமான துறைகள் நிர்வாகம், கட்டுமானம், வணிகம், கல்வி, பங்குச்சந்தை, தொழில்நுட்பம், அரசு பணி. அவர்களின் உழைப்பு மற்றும் நேர்முறையான அணுகுமுறை காரணமாக அவர்கள் எப்போதும் மேல்நிலைக்கு செல்வார்கள்.
அவர்கள் மந்திரம், பூஜை, தியானம் ஆகியவற்றில் அல்ல, செயலில் கடவுளை காண்பவர்கள். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு சாதனை எனும் தியானம்தான். மகத்தான ஆன்மீகர்கள் சிலர் இந்த ராசியிலிருந்து வந்துள்ளனர். அவர்கள் சோதனை வழியாக சுத்தமடைந்து சத்தியத்தை அடைந்தவர்கள். அவர்கள் பிறர் துன்பத்தை புரிந்து கொள்வார்கள். காரணம், அவர்கள் தாமே வாழ்க்கையின் சோதனைகளை அனுபவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இறுதியில் வரும் அமைதி சனி தரும் நித்திய ஆனந்தம். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை உயர்த்தும் விதம் வியக்கத்தக்கது. அவர்கள் ஒரு குடும்பத்தின் அடித்தளமாக இருப்பார்கள். அவர்கள் உழைப்பால் குடும்பம் நிலை பெறும், வளர்ச்சி பெறும். அவர்களுடைய பிள்ளைகள் பெரும்பாலும் அறிவாளிகள், நம்பிக்கையாளர்கள் மற்றும் சிறந்த நிலையை அடைவார்கள். அவர்கள் குடும்பத்திற்கு கட்டுப்பாடு, மரியாதை, பணிவு ஆகியவற்றை கற்றுத்தருவார்கள். அவர்களின் பெயர் தலைமுறைகளுக்கு பிறகும் சொல்லப்படும், அவர்தான் நம்ம குடும்பத்தை உயர்த்தியவர் என்று. அதே போலதான் மகரம் ராசிக்காரர்களின் மன ஆற்றல் ஒரு மலை போல. அவர்கள் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுவார்கள். அவர்களின் பொறுமை ஒரு கடவுள் கொடுத்த வரம். அவர்கள் சோகத்திலும் தைரியம் காண்பார்கள், தோல்வியிலும் பாடம் காண்பார்கள். அதனால்தான் அவர்கள் நிலைத்த மனிதர்கள். அவர்கள் சிரிப்பது கூட சூரியன் உதிப்பது போல நம்பிக்கையை தரும். மகரம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தங்கள் துறையில் முன்னோடிகளாக மாறுவார்கள். அவர்களின் பெயர் பெரிய பதவிகளிலும் கௌரவ பட்டங்களிலும் ஒலிக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு விதமான மரியாதை அலை அவர்களை சுற்றியிருக்கும். அவர்களின் பேச்சு எளிமையானது, ஆனால் அதன் பின்னால் வலிமையான நியாயம் இருக்கும். அவர்களின் செயலால் அவர்கள் மதிப்பு மரியாதையும் பெறுவார்கள். புகழை பின்தொடர வேண்டியதில்லை, அது அவர்களை தேடி வரும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் முதியோர்கள் மிக அமைதியான செல்வமும் செழிப்பும் நிறைந்த வாழ்க்கை வாழ்வார்கள். அவர்களின் உழைப்பின் பயன் அந்த காலத்தில் முழுமையாக வெளிப்படும். வீடு, குடும்பம், பாசம், மரியாதை அனைத்தும் சேர்ந்து அவர்களுக்கு சுகமான ஓய்வை தரும். அவர்கள் பிறருக்கு போதனையாக, வழிகாட்டியாக, ஆசானாக மாறுவார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு பாடம், ஒரு வழிகாட்டி, ஒரு ஆன்மீக சுடர். அதே போலதான் மகரம் ராசிக்காரர்கள் நம்பிக்கையின் மனிதர்கள். அவர்கள் ஒரு செயலிலும் சோம்பல் காண்பதில்லை, ஒரு கனவிலும் சலிப்பு காண்பதில்லை. அவர்களின் வாழ்க்கை முழுக்க உழைப்பு, ஒழுக்கம், நம்பிக்கை, நிதானம், பொறுமை ஆகியவற்றால் நிரம்பிய ஒரு காவியம். அவர்கள் பிறர் சொல்லும் வார்த்தைகளில் வாழ்வதில்லை. அவர்கள் தங்கள் செயலில் ஒரு புதிய வரலாறு எழுதுவார்கள். அவர்களின் மனம் ஒரு மலை, அவர்களின் உழைப்பு ஒரு வழி, அவர்களின் வெற்றி ஒரு நித்திய சின்னம். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது மகரம் ராசிக்காரர்களின் குரு பெயர்ச்சி வித்தியாசமான திருப்புமுனை அமைந்துள்ளது. குரு என்பது அறிவு, செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தின் கிரகம். மகரம் ராசிக்காரர்களுக்கு குருவின் பெயர்ச்சி ஒரு வாழ்க்கை மாற்றமான அலை போல் வரும். குரு இரண்டாம் இடத்தில் வந்தால் குடும்பத்தில் செல்வம் சேரும், வாக்கிலும் மதிப்பு பெருகும். குரு ஐந்தாம் இடத்தில் வந்தால் புதிய தொழில் யோசனைகள், குழந்தைகளுக்கு முன்னேற்றம், கலைத்திறமைகள் வெளிப்படும். குரு ஏழாம் இடத்தில் இருந்தால் திருமண அதிர்ஷ்டம், புதிய கூட்டணிகள், அன்பு உறவுகள் வளரும். குரு 10ஆம் இடத்தில் வந்தால் வாழ்க்கையின் மிகச்சிறந்த உயர்வு, தொழில் வளர்ச்சி, புகழ், மரியாதை கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு குரு நீ உழைத்தால் நான் ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லும் கிரகம். அந்த உழைப்பு இருக்கும் வரை குருவின் அருள் என்றும் அவர்களுடன் இருக்கும்.
அதே போலதான் சனி என்பது இவர்களின் ராசி அதிபதி. அவர்கள் எப்போதும் மகரம் ராசிக்காரர்களுக்கு நியாயமான வழியில் நடத்துவார். எப்போதாவது சனி அவர்களின் ஜென்ம ராசியை தாண்டும் போது வாழ்க்கையில் சில சோதனைகள் வரும். சிறிய தாமதங்கள், மனசுமைகள், உறவுகளில் பரிசோதனை போன்றவை கிடைக்கும். ஆனால் நினைவில் கொள்க, சனி தண்டிப்பதில்லை, தன்னம்பிக்கை கற்றுக் கொடுப்பார். அந்த சோதனைகள் முடிந்ததும் மகரம் ராசிக்காரர்கள் புதிய உருவத்தில் பிறப்பார்கள். அவர்கள் அவர்களை நிதானமாக வலிமைப்படுத்தி இப்போது நீ உலகை வெல்ல தயாராகிவிட்டாய் என்று சொல்வார்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் தொழில் உலகின் வீரர்கள். அவர்கள் ஒரு நிறுவனத்தின் மூலக்கல்லாக இருப்பார்கள். அவர்கள் ஆணையிடும் போது அமைதியாக இருக்கும். ஆனால் அந்த அமைதி அனைவரையும் பாதிக்கும் சக்தி கொண்டது. அவர்கள் ஒருமுறை முடிவெடுத்தால் அதை நிறைவேற்றுவார்கள். அவர்களின் தொழில் பாதை நேராக இல்லாமல் சிறு வளைவுகள், கடினமான திருப்பங்கள் இருக்கும். ஆனால் அந்த பாதையின் முடிவில் இருக்கும் வெற்றி ஒளி அதிசயமானது. 40 வயதிற்கு பிறகு மகரம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தங்கள் துறையில் தலைவராக மாறுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்தை ஒரு கடமையாக அல்ல, ஒரு புனித வாக்குறுதியாக பார்க்கிறார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக தங்களின் நேரத்தையும் ஆற்றலையும் தியாகம் செய்வார்கள். அவர்களின் உறவுகள் தாமதமாக உருவானாலும் அந்த உறவுகள் நிலையானவை, ஆழமானவை, நம்பிக்கையுடன் கூடியவை. அவர்கள் சொல்வதை குறைவாகவே பேசுவார்கள். ஆனால் அவர்கள் செயலில் பாசம் மிளிரும். மனைவி, கணவன், குழந்தைகள், பெற்றோர் ஆகியோருக்கு அவர்கள் ஒரு மலை போல நம்பிக்கையான ஆதாரம். மகரம் ராசிக்காரர்களின் மனம் ஆழமான கடல் போல. அவர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளே ஒரு தீயாக எரிகிறார்கள். அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை வெளிக்காட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் அன்பு, தியாகம், உழைப்பு எல்லாமே அவர்களின் உள்ளத்தின் வெப்பத்திலிருந்து வருகிறது. அவர்கள் ஒருமுறை முடிவு செய்தால் அதை மாற்ற முடியாது. அவர்கள் தங்கள் உணர்ச்சியை கடமையாக்கி கடமையை பிரார்த்தனையாக மாற்றுவார்கள். அதனால்தான் அவர்கள் மன வலிமையின் சிறந்த உருவம். மகரம் ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை சடங்குகளால் அல்ல, அனுபவத்தால் உணர்வார்கள். அவர்களுக்கு கடவுள் ஒரு உண்மை, வெற்றி அடையும் போது தாங்கியவர், தோல்வியில் கற்றுக் கொடுத்தவர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சனி தரும் கஷ்டங்களை பயன்படுத்தி மௌன தியானம் கற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய முகத்தில் எப்போதும் ஒரு அமைதியான நம்பிக்கை ஒளி இருக்கும். முதியோரில் அவர்கள் கற்றோர், வழிகாட்டி, ஆன்மீக சுடராக மாறுவார்கள். அவர்களின் வார்த்தைகள் சுலபம், ஆனால் அதில் அனுபவத்தின் ஆழம் இருக்கும். தாமதமாக நிறைவேறும், ஏனென்றால் நிறைவேறும் போது முழுமையாக வெளிப்படும். 35 வயதுக்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையில் இன்னும் பெரியது வரப்போகிறது என்ற உணர்வு உருவாகும். அந்த உணர்வு சரியானது. ஏனென்றால் குரு மற்றும் சனி இணைந்து அவர்களுக்கு பெரிய வாய்ப்புகளை தருவார்கள். அவர்களின் வாழ்க்கை 40கள் 50கள் வயதில் உச்சியை அடையும். அவர்கள் பிறர் கனவுகளை நிஜமாக்கும் திறன் கொண்டவர்கள். அதுவே அவர்களின் சக்தி.
மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுவில் பெரிய சொத்து சேர்க்கை அடைவார்கள். சனி, குரு, சுக்கிரன் ஆகியவை நல்ல நிலையில் இருந்தால் அவர்களின் நிலம், வீடு, வாகனம் மற்றும் வணிக செல்வம் அடைவார்கள். அவர்களின் செல்வம் வெறும் பணம் அல்ல, அது உழைப்பின் சின்னம். அவர்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு உழைப்பின் நினைவு. அவர்கள் ஒரு நாள் கூட சோம்பல் காட்ட மாட்டார்கள். அவர்களுடைய பாக்கியம் அவர்களுடைய கை வலிமையிலேயே எழுதப்பட்டுள்ளது. மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மெதுவான ஆனால் ஆழமான தாக்கம் கொண்டது. அவர்கள் ஒரு நாளில் பிரபலமாவதில்லை, ஆனால் ஒரு தலைமுறைக்கு நினைவாக மாறுவார்கள். அவர்கள் பணியிலும் சமூகத்திலும் ஒரு புதிய தரத்தை உருவாக்குவார்கள். அவர்களின் பணி, ஒழுக்கம், நியாயம் இதுவே அவர்களின் புகழ். அவர்கள் பெற்ற மரியாதை எந்த பதவியாலும் எந்த பரிசாலும் அளவிட முடியாதது. அவர்கள் அமைதியான புகழ் கொண்டவர்கள். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் முடிவில் ஒரு ராஜயோகத்தை அனுபவிப்பார்கள். அவர்கள் பாடுபட்ட எல்லா ஆண்டுகளும் அவர்களுக்கு பொன் பலன்களாக மாறும். அவர்கள் உருவாக்கும் மரியாதை, செல்வம், ஆன்மீகம் அனைத்தும் சேர்ந்து அவர்களை ராஜாவாக உயர்த்தும். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம். உழைத்தால் வெற்றி, பொறுமையால் புகழ், நம்பிக்கையால் அமைதி. மகரம் ராசிக்காரர்கள் பிறந்ததை வெற்றி பெறுவதற்காக மட்டுமல்ல, வெற்றி என்பதற்கு புதிய வரையறை கொடுக்கத்தான். அதிலும் முக்கியமாக 2025ஆம் ஆண்டு முதல் குரு மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கப் போகிறார். குரு 4ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடம் வரை சஞ்சரிக்கும் போது வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். நிலம், வாகனம், செல்வம் சேரும். மனைவி கணவன் உறவில் ஆனந்தம் பெருகும். குழந்தைகளின் கல்வி மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகள் பெருகும். இந்த 5 வருடம் அவர்கள் உழைத்த அனைத்திற்கும் குரு ஒரு நன்றி பரிசு கொடுப்பார். அவர்களின் பெயர், புகழ், செல்வம் மூன்றுமே ஒரே நேரத்தில் வளர்ந்திடும். இது தீய காலம் முடிந்தது, தெய்வம் பேசும் காலம் தொடங்குகிறது என்ற யுகம். ஏனென்றால் சனி அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் ஒரு குருவாக நடந்து கொள்கிறார். 2030க்கு பிறகு சனி அவர்களின் 2ஆம் மற்றும் 3ஆம் இடங்களில் வருவார். இது வாய்மொழி, செல்வம், புகழ், முயற்சி ஆகியவற்றில் வளர்ச்சி தரும் காலம். அவர்கள் சொல்வது சட்டம் போல மதிக்கப்படும். அவர்களின் ஆலோசனைகள் நிறுவனங்களுக்கு வழிகாட்டியாக மாறும். அவர்கள் வெளிநாட்டில் பெரிய ஒப்பந்தங்கள் அல்லது திட்டங்கள் பெறுவார்கள். குடும்பத்தில் சாந்தி, உறவுகளில் மரியாதை பெருகும். இந்த காலம் சனி தரும் அருளின் தங்க காலம். அவர்கள் சோதனைகளை தாண்டி நம்பிக்கைகளை பரிசளிக்கிறார். அதேபோல் 2026 2028 இடையே குரு 4ஆம் இடம் வழியாக செல்லும் போது மகரம் ராசிக்காரர்கள் வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். அது சாதாரண வீடல்ல, ஆண்டுகள் கனவு கண்ட ஆசீர்வாத குடில். சனி, குரு, சுக்கிரன் மூவரும் இணைந்தால் அந்த வீடு ஆனந்தம், வளம், மரபு.